Used cars twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிசான் டெரானோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Nissan Terrano X plus car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. டீசல் டைப்புங்க. இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனருங்க. இந்த கார் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இந்த காரோட இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ்ல இருக்குங்க. இந்த காரில் இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூயல் ஏர் பேக்கோட கொடுத்துருக்காங்க. ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Central locking, child safety lock, E B D system, power window லாக்குங்க. AC வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டீரிங்க. பவர் ஸ்டீரிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வந்து சுவிட்ச் இருக்குங்க. மியூசிக் பிளேயருங்க. வீல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயருங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்க. கார் பிடிச்சுன்னா வாங்கிக்கலாம்.